என் செல்ல குழந்தையே, சந்தோஷமான செய்தியை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். நேரம் மிகவும் குறைவாக இருக்கின்றது. அதனால் நீ இந்த செய்தியினை என்னவென்று உடனே செவி கொடுத்து கேட்டுவிடு. என் குழந்தையே, நாம் ஒரு விஷயம் நமக்கான நன்மையை கொடுக்கிறது எனும் பொழுது அதனை நீ என்னவென்று உடனடியாக தெரிந்து கொண்டாயானால் உன்னுடைய பல நாள் குழப்பத்திற்கு அதில் தீர்வு கிடைக்கலாம். உன்னுடைய பல நாள் கஷ்டங்களுக்கு உனக்கு முடிவு கிடைக்கலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே என் குழந்தை, தெய்வம் அதனை நமக்கு தருகிறது என்றால் அதை நீ சற்றும் யோசிக்காமல் நேரம் தாழ்த்தாமல் என்னவென்று கேட்டுவிட்டாயானால் அந்த நொடியில் உனக்கான ஒவ்வொரு பதிலும் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான நன்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகியினுடைய அன்பு உன்னை என்னாலும் நல்லபடியாக வாழ வைக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த தாயானவளினுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கான அதிசயத்தை நடத்த காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் என் குழந்தை எதையும் எண்ணி வருந்தாமல் இன்று நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த சந்தோஷமான செய்தியை கேட்டுவிட்ட பிறகு நீ எந்த விஷயத்திலும் எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடலாம். ஏனென்றால் இது உனக்கு மிகப்பெரிய திருப்பமாக அமையக்கூடிய ஒரு விஷயம். என் குழந்தையை, எத்தனையோ முறை சோதனைகளுக்கு உட்பட்ட பல விஷயங்களை உனக்கு நான் கொண்டு வரும் பொழுதெல்லாம் ஓடோடி வந்து அதனை கேட்க துணிவிருந்த என் பிள்ளைக்கு இன்று உனக்கு நடக்கக்கூடிய நன்மையை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். இதை நீ சந்தோஷமாக கேட்டுக்கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நிலை கடந்து, இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சோதனைகளையும் கடந்து நீ எப்பொழுதும் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாய் என்று இந்த வராகி உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் ஒருவருக்கு கிடைத்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் நமக்கு பெரிதாக எதுவும் தோன்றாது. ஏனென்றால் தெய்வம் என்ற ஒன்று உன்னை தேடி வந்து உனக்கு ஆசிகளை வழங்குகிறது என்றால் ஏதோ ஒரு விஷயம் உன் பக்கம் மிகவும் சரியானதாக இருக்கிறது என்பதனால்தான். அம்மா இதனை பல முறை உனக்கு சொல்லிவிட்டேன். சரியான விஷயங்கள் சரியான திசையில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக தருமல்லவா?
என் பிள்ளை, இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து புரிந்து நீ வாழ வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து நீ உன் வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர வேண்டும். நல்லது நடக்கும் பொழுதெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் தீயது நடந்தால் உடனே என்னவென்று அதை பார்ப்பது நிச்சயமாக வாழ்க்கை முழுமைக்கும் பிரச்சனைகளை மேலும் மேலும் உருவாக்குவதற்குரிய வழிதானே தவிர ஒருபோதும் அது தீர்வு கிடையாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உன் கண் முன்னால் கொடுக்கட்டும். உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் மனநிறைவோடு உன் கைகளில் ஒப்படைக்கட்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நம்பு. நான் இருந்து உன்னை சுற்றி உனக்கு தரக்கூடிய நன்மைகள் அத்தனையையும் இனி நீ எந்த நிலையிலும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உனக்காக நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கட்டும். என் குழந்தையே, இன்று அப்படி என்ன நல்ல செய்தியினை நம் தாயானவள் கொண்டு வந்திருக்கிறாள் என்று யோசிக்கிறாயா? நமக்காக நம் அம்மா எந்த விஷயத்தை நடத்தப் போகிறாள் என்று நீ சிந்திக்கிறாயா? நிச்சயமாக நீ நடந்த பிறகு, நான் சொன்ன விஷயம் உன் வாழ்க்கையாக மாறிய பிறகு நிச்சயமாக எனக்கு நன்றி சொல்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாத இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? பணத்திற்காக ஒருவரிடமும் கையேந்தி நிற்காதே. மற்றொன்று பாசம். என் குழந்தையே, பணம் வேண்டும் என்றோ உன்னுடைய அன்பு வேண்டும் என்றோ யாரிடத்திலும் நீ கையேந்தி நின்று விடாதே. அது உன்னை அசிங்கப்படுத்தும், அது உன் மனதை காயப்படுத்தும், அது உன்னை அதிக அளவில் வேதனைப்படுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நீ வேண்டிய அதிசயங்களை நடத்தி கொடுக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இன்று வளர்பிறை சஷ்டியினுடைய விடியல். இந்த நாளில் கந்த பெருமானினுடைய அருளோடு உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கப் போகின்றது. அந்த அதிசயத்தை நான் உனக்கு சொல்லத்தானே வந்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, இனி என்னதான் நடந்தாலும் சரி, இனி உனக்கு அத்தனையும் சரியாக நடக்கட்டும். இனி உனக்கு அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக மாறட்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை இனி உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த திருப்பத்தையும் ஒரு சேர நடத்தும். ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது உனக்கு போதும். என் குழந்தையே, நீ எல்லா இடங்களிலுமே சட்டென்று மனமுடைந்து அழுவதை பார்க்கும் பொழுது அம்மாவிற்கு எத்தனை வேதனைகள் கொடுக்கிறது தெரியுமா? யாருக்கு கிடைக்கிறது இந்த பாக்கியம்? யாருக்கு இந்த வாழ்க்கை கிடைப்பது பாக்கியம்? தெய்வமே தேடி வந்து இப்படி தினமும் வார்த்தைகளை தருவது எல்லோருக்கும் நடந்திடாத ஒரு பாக்கியம். ஆனால் என் குழந்தை, அது உனக்கு நடக்கும் பொழுது நிச்சயமாக நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் எதை கண்டும் வருந்தக்கூடாது. எதையும் எதிர்கொள்கின்ற துணிச்சலோடு நீ நடமாடிக்கொண்டிருக்க வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டும். இனி நடப்பதும் நடக்கப் போவதும் உன்னை மகிழ்ச்சி படுத்தத்தான். என்ன நடந்தாலும் சரி, அதன் முடிவானது இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய உன்னுடைய வெற்றியாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த நினைத்த இந்த மனிதர்கள் இனிமேல் நீ அடையப் போகின்ற சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்பட போகின்றார்கள். என் குழந்தையே, கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ அவரை நம்ப வேண்டும். ஏனென்றால் இரண்டு விஷயம் மட்டும்தான் தெய்வத்தினால் உனக்கு நடத்தப்படும். ஒன்று, தெய்வமே வந்து நின்று காப்பாற்றும், அல்லது இப்பொழுது இருக்கின்ற இந்த கஷ்டத்தை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதனை தெய்வமே உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதுதான். முயற்சிகளை செய்ய தயங்காமல் எப்பொழுதும் நீ முன்னேறிக் கொண்டே இருப்பாயானால், நீ முயற்சி செய்தால் எல்லா முட்களுமே உன்னை நிச்சயமாக முத்தமிட்டு செல்லும். உன்னுடைய முயற்சி எதையுமே உன்னை காயப்படுத்த விடாது. அதன் பதிலாக அவை எல்லாமும் உன்னை அரவணைக்க பழகும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, எப்பொழுதுமே ஒருவரை நாம் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் இழந்து விடுவோமோ என்கின்ற பயம் உனக்கு வருகிறது என்றால் முதலில் அதற்காக வருந்த வேண்டியது நீதான். ஏன் தெரியுமா?
இழப்பதை எண்ணி வருந்தி கொண்டிருப்பதில் எந்த பலனும் கிடையாது. போவதெல்லாம் போகட்டும் என்று விட்டு ஒதுங்கி நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை தானே துணிந்து காட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சி என்றால் என்னவென்று தானே துணிச்சலோடு முன் வந்து நிறுத்தும். அதனால் இதையெல்லாம் உணரக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க வேண்டிய நேரம். இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உனக்கு இன்பங்களும் துன்பங்களும் மேலும் மேலும் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடி பொழுது உனக்கு இன்னல்கள் வந்ததோ அந்த நொடியிலேயே அதை தூசு போல எண்ணி தட்டிவிட்டு செல். நிச்சயமாக சந்தோஷம் அடுத்த வினாடியிலேயே ஒளிந்திருக்கும். எல்லோருமே இதை மட்டும், இந்த பிரச்சனையை மட்டும் பார்த்தவுடன் கண்ணீர் விட்டு கதறி அழுது ஒரு நொடியில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை பார்க்காமல் சென்று விடுகின்றார்கள். என் குழந்தையே, நாளை என்பது நம்பிக்கை. அதாவது இன்று நடக்காத ஒரு விஷயம் நாளை நிச்சயமாக நடக்குமா நடக்காதா என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஆனால் நடக்கும் என்று நம்ப முடியும். அந்த நம்பிக்கை மட்டும் ஒருவருக்குள் இருந்துவிட்டால் நிச்சயமாக வாழ்க்கை அத்தனை சந்தோஷங்களையும் அவர்களுக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற்றுக்கொள்ளும் வரை நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை உன் கண் முன்னால் நடத்த வேண்டுமல்லவா? இனி என்ன நடந்தாலும் சரி, நீ விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிடும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் மாற்றத்தை கொண்டு வந்துவிடும். என் பிள்ளைக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், சற்று கவனமாக கேள். உனக்கு ஒரு ஐம்பது கோடி நான் இன்றே கொடுக்கிறேன் என்று சொன்னால் என் பிள்ளை, அம்மா தாமதிக்காமல் அதை கொடு என்று சொல்லிவிடுவாய் அல்லவா?
அது இருந்தால் போதுமே, அத்தனை பிரச்சனைகளும் வாழ்க்கையில் தீர்ந்து விடுமே, நாமும் செல்வ செழிப்போடு சந்தோஷமாக இருந்து விடலாம், அப்படித்தானே? ஆனால் அதே நேரத்தில் உன் அம்மா சொல்கின்றேன், நாளை நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்று. அப்படியானால் என் குழந்தை, நீ அந்த ஐம்பது கோடியை பெற நினைப்பாயா? நாளை உயிரோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பாயா? சட்டென்று நீ யோசிப்பது ஐம்பது கோடி வேண்டாம், நாளை நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்றுதானே. இது கிடைத்தும் நான் உயிரில்லாது நின்று விட்டேனானால் என்ன பலன் இருக்கிறது? எனக்கு உயிர் இருந்தால் போதும், நானே கஷ்டப்பட்டு எப்படியாவது சம்பாதித்துக் கொள்வேன் என்றுதானே என் பிள்ளை நீ சொல்வாய். இது உண்மைதானே? அப்படியானால் நாளை என்கின்ற ஒரு விஷயத்தின் மீது நம்பிக்கை இருப்பதனால்தான் அந்த பயம் வருகிறதல்லவா? தெய்வம் சொன்னதும் அப்படி நடந்துவிட்டால் இது கிடைத்ததில் எந்த பலனும் இல்லை என்று தோன்றுகிறதல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நாளை என்கின்ற வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து எல்லாம் மாறும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு எப்பொழுதுமே இதனோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணி உன்னுடைய மனதை தளர விட்டு விடாமல் நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. உன் அம்மா உனக்கு சொல்ல வேண்டிய சந்தோஷமான செய்திகளை எல்லாம் சொல்லிவிட்டேன். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று கந்தனின் அருளோடு மிக பெரிய விஷயங்கள் எல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது என்று நான் சொல்லிவிட்டேன். இதற்கு மேலும் நீ சந்தோஷப்படும்படியான விஷயம் வேறு எதுவும் உனக்கு வேண்டும் என்றால் அதை நீயே உனக்குள் சொல்லிக் கொள்ளலாம். நீயே உனக்குள் இருந்து அந்த சந்தோஷத்தை தேடிக்கொள்ளலாம். நிச்சயமாக நீ விரும்பிய அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமான மாற்றத்தை கொடுத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் உன்னை இந்த வாழ்க்கை விட்டு விடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை தவற விட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ ஒவ்வொரு முறையும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நம்பு. நீ விட்டதையெல்லாம் நீ உன்னுடைய முயற்சியினாலும் தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கையினாலும் மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நம்பு. இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை என்னவென்று காட்டி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையை உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லத்தான் போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.